மாகாணங்களில் இரட்டையாட்சி. ஸோ இந்த இரட்டையாட்சி அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இந்தியாவில் காலனிய நீக்க செயல்பாடானது இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் சுதேசி இயக்கத்தோடு துவங்கியது. அப்போது இந்தியாவில் காலனிய நீக்க செயல்பாடு அப்படின்னா என்ன? காலனிய நீக்கம்னா என்ன? ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐரோப்பியர்களான ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்கள வந்து அந்த உறுப்பினர்களை வந்து பார்த்தீங்கன்னா நீக்கிட்டு இந்த நம்ம இந்திய மக்கள்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரங்களையும் அந்த நிர்வாகங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு போகிறது அப்படிங்கிறது தான் இந்த இந்தியாவின் காலனிய நீக்க செயல்பாடு அப்படிங்கிறது. இந்த இந்தியாவின் காலனி நீக்க செயல்பாடு எப்போ தொடங்குச்சு அப்படின்னா இருபதாம் நூற்றாண்டுடைய தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்குச்சு. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் சுதேசி இயக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்குச்சு. சரிங்களா? ஸோ சுதேசி இயக்கம் எப்பொழுது தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கப்பட்டது. ஸோ முதல் உலகப் போரானது விரைவான அரசியல் பொருளாதார மாற்றங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்துச்சு. ஸோ முதல் உலகப் போரை பற்றி பார்த்துருப்போம். சரிங்களா? ஸோ அது என்ன அரசியல் பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னா பொருளாதார பெருமந்தம், பணம் வீக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்திடுச்சு. சரிங்களா? ஸோ பணவீக்கம் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஸோ போர் செஞ்சுட்டு போரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பணத்தையும் செலவு பண்ணிட்டு அப்புறம் அரசியல் பண்ணுறதுக்கு நிர்வாகம் பண்ணுறதுக்கு நிதி பத்தாமல் மக்களுடைய தலையில் வந்து பார்த்தீங்கன்னா வரியை ஏற்றுறது. சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி கிடைக்குதுன்னா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசின்னு ஒன்று மக்களால் வாங்க முடியுமா? வாங்க முடியாது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார பெருமந்தம் அப்படிங்கிறது. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் சொல்லியிருக்காங்க. முதல் உலகப் போரானது விரைவான அரசியல் பொருளாதார மாற்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் இந்திய அரசு சட்டம் இரட்டையாட்சி முறையை வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தியது. எப்போ இரட்டையாட்சி முறை எப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தப்பட்டது. சரிங்களா? ஸோ என்ன இந்த இரட்டையாட்சி முறை அப்படின்னு பாருங்க. இந்த சட்டம் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்ட மாகாண சட்டசபைகளுக்கும் மாற்று அதிகாரிகளின் பட்டியலின் கீழ் வரும் சில துறைகளை இந்திய அமைச்சர்களே நிர்வகிக்கவும் வழிவகை செய்தது. என்ன அப்படின்னா ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதிகாரிகளே இருப்பாங்க. இந்த இரட்டை ஆட்சி அப்படிங்கிறது என்னென்னா அவங்களும் இருப்பாங்க, இவங்களும் இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சில முடிவுகளை வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க. அதான் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்ட மாகாண சட்டசபைக்கும் மாற்று அதிகாரிகளின் பட்டியலில் கீழ் வரும் சில துறைகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அமைச்சர்கள் நிர்வாக நிர்வாகம் நிர்வகிக்க நிர்வகிக்கவும் வழிவகை செய்தது. அதாவது என்னென்னா மாற்று அதிகாரிகளின் பட்டியலில் கீழ்வரும் சில துறைகளை. சரிங்களா? ஸோ சில துறைகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அமைச்சர்கள் நீங்கள் நிர்வாகம் செஞ்சுக்கோங்க இந்தந்த பகுதிகளை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விட்டாங்க. இந்த இரட்டையாட்சி முறை அப்படிங்கிறது. பட் ஆனால் இந்திய தேசிய காங்கிரஸ் இந்த இரட்டையாட்சி தொடர்பான ஏற்பாடுகளை மறுத்ததோட சட்டசபைகளை புறக்கணிக்கவும் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு செஞ்சுட்டாங்க. ஸோ இந்திய தேசிய காங்கிரஸுக்கு இந்த இரட்டையாட்சி முறை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கலை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மாகாணங்களில் இரட்டையாட்சி.